பதினெட்டு வயதுகளையுடைய ரக்பி வீரர் சபீர் அஹமட் உயிரிழந்த சோகம். கண்டி திருத்துவ கல்லூரியின் மாணவன் கட்டுகஸ்தோட்ட பிரதேசத்தை சேர்ந்த சபீர் அஹமட் என்ற மாணவனே உயிரிழந்துள்ளார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். கண்டியின் பிரபலமான பாடசாலைகளில் ஒன்றான திருத்துவ கல்லூரியில் கல்வி கற்று வரும் மாணவனும் கண்டி திருத்துவ கல்லூரியின் ரக்பி அணி வீரருமான பதினெட்டு வயதுகளையுடைய சஃபீர் அகமட் என்பவர் உயிரிழந்துள்ளார். கட்டுகஸ்தோட்ட பிரதேசத்தை சேர்ந்த குறிப்பிட்ட மாணவனே இன்று காலை உயிரிழந்துள்ளார். ரக்பி விளையாடும் பொழுது காயம் ஏற்பட்ட நிலையில் அதற்காக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நிமோனியா காய்ச்சலும் ஏற்பட்ட நிலையிலே இந்த உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. நிமோனியா காய்ச்சல் காரணமாக உடல் உறுப்புகள் பாதிப்படைந்த நிலையிலே இந்த உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. கண்டி திருத்துவ கல்லூரியின் ரக்பி அணி வீரராகவும் தேசிய மட்டத்தில் சிறந்த வீரராகவும் காணப்படும் சஃபீர் அகமட் என்ற மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். ரக்பி விளையாட்டிலும் கல்வியிலும் சிறந்து விளங்கிய மாணவனின் இழப்பு பாடசாலைக்கு மாத்திரமன்றி கட்டுகஸ்தோட்ட பூராகவும் மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே அண்மை காலங்களிலே இளம் மரணங்கள் அதிகரித்த வண்ணமே காணப்படுகின்றது. இந்த நிலையிலே ரக்பி விளையாடும் பொழுது ஏற்பட்ட காயம் நிமோனியா காய்ச்சல் காரணமாக சஃபீர் அகமட் எனும் இந்த மாணவனும் உயிரிழந்துள்ளார். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.